இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரோடு போகிறதே பெரிய விஷயங்க. அப்படி ரோடு போட்டாலும் குண்டும் குழியுமா தான் போடுவாங்க. சரிங்க, எப்படி போட்டாலும் பரவாயில்ல, மன்னிச்சிடலாங்க. ஆனால் ஆக்ராவில் ஒரு கொடுமை நடந்திருக்குங்க. நைட்டு தூங்கிட்டு இருந்த நாயோட சேர்த்து வச்சு ரோடை போட்டிருக்காங்க. அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்ராவில் இருக்கிற தாசூர் பகுதியில் போன திங்கக்கிழமை ரோடு போட தொடங்கியிருக்காங்க. ரோடு போடணுன்னா ரோடை முதல்ல சுத்தமாக க்ளீன் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் தான் ரோடை போடணும். ஆனால் இவனுங்க சுத்தமாக க்ளீன் பண்ணானுங்களா என்னான்னு தெரியலங்க. ரோட்டில் ஒரு நாய் படுத்துட்டு இருந்திருக்குங்க. அது உயிரோடு இருக்கா இல்லை செத்து போயிடுச்சான்னு பார்க்காமலே அது மேலேயே ரோடை போட்டிருக்காங்க. இந்த புகைப்படம் இப்போது இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு வருதுங்க. இதை பார்த்த பலருக்கும் கோபத்தையும் எரிச்சலையும் உண்டாகியிருக்குங்க. இந்த ரோடை போட எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க, ஒருத்தர் கண்ணில் கூட இந்த நாய் படலையா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. டெய்லி சாலையில் போகிற வாகனத்தில் அடிபட்டு பல உயிரினங்கள் செத்து போகுதுங்க. இந்த மாதிரி நாய் மேலே ரோடை போட்டு அநியாயமாக ஒரு உயிரை சாகடிச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த நாய் செத்து போயிருந்தாலும் தள்ளி வச்சுட்டு ரோடு போட்டிருக்கலாம். இல்லை அந்த நாய் தூங்கிட்டு இருந்தாலோ அதை விரட்டிட்டு ரோடு போட்டிருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டுத்தையும் செய்யாமல் அந்த நாய் மேலேயே ரோடை போட்டிருக்கானுங்க அறிவு கெட்டவனுங்க. இப்படிப்பட்ட ஆளுங்களாம் எங்கேருந்து தான் வரானுங்களோ தெரியல. இந்த சம்பவத்தை பார்த்தாச்சு இனி இந்த மாதிரி தவறு ஏதாவது செஞ்சிருந்தா அதை திருத்திக்க பாருங்க. இந்த நாய் மேலே ரோடு போட்ட அந்த நாய்க்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.